ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அம்பாஸ்டர் கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்க பார்த்துட்டு கூடிய கார் அம்பாஸ்டர் இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் மோட்டார் ப்ராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு ஓனருங்க ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி ஆடியோ சிஸ்டம் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய காருங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸு எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட்டு கூட எங்கேயுமே டச்சை ஆகலிங்க கார் ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க காரோடய வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்கங்க இன்டீரியர் எல்லாமே ரொம்பவுமே குட் மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க சீட் எல்லாமே லெதர் சீட் போட்டு ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க சீட்டோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்கங்க ரொம்பவுமே வெல் மெயின்டைனாக இருக்கக்கூடிய காருங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎன் அறுபத்தி ஏழு க்யூ எழுவத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஆறுங்க விருதுநகர் ஆர்டியோவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க காரோட என்ஜின் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு சிசின்னு சொல்லியிருக்காங்க பவர் அப்படின்னு பார்க்கும்போது நாலாயிரத்தி இரநூறு ஆர்பிம்னு சொல்லியிருக்காங்க மைலேஜ் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க டேங்க் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பத்தி நாலு லிட்டருங்க டீசல் வேரியண்ட்டுங்க ரொம்பவுமே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய காருங்க காரோட எல்லா வியூமே தெளிவா வியூ பண்ற மாதிரி காட்டிருக்க பார்த்துக்குங்க கார் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை தான் ஒரு கார் கார்கார்ட்ட இருக்குதுங்க கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐயாயிரம் ரூபா தான் விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமாக இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார் தான் இருக்குதுங்க இந்த காரை பற்றி மேலும் ஏதாவது நீங்கள் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த காரை பற்றிய முழு விவரத்தை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க தேவைப்பட்றீங்க நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ்